வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமான தகவல் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரிஜெக்ஷன் லிஸ்ட் அப்படின்றது இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. எதில் போய் பார்க்கணும் அப்படின்னா, இதுதான் மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட official website M H C dot T N dot G O V dot in அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வெப்சைட்டில் ஃபஸ்ட்டு நீங்கள் உள்ளே போய்க்கிட்டோம். உள்ளே போனதுக்கப்புறம் உங்களுக்கு லாகின் பேஜ் அப்படின்றது இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், rejection list for the candidates post of examiner, reader, driver, அதாவது எக்ஸாமினர், ரீடர் அண்ட் எக்ஸ்ட்ரா எல்லா போஸ்டிங்கும், ப்ளஸ் வந்து driver, copyist attender, office assistant, cleanliness worker, watchman, night watchman, இந்த எல்லா போஸ்டிங்க்குமான ரிஜெக்ஷன் லிஸ்ட் அப்படின்றது கொடுத்துருக்காங்களா. ஸோ மேலே ஃபஸ்ட்டு ஒன்று இருக்குல்ல, இதுதான். இதை அப்படி கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வேறு ஒரு பேஜ் வந்து ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜில் நீங்கள் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய டிஸ்ட்ரிக், அதாவது உங்கள் டிஸ்ட்ரிக்னு சொல்கிறத விடவும் நீங்கள் வந்து எந்த டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ணுனீங்களோ அந்த டிஸ்ட்ரிக் வந்து அவங்க வந்து காமிப்பாங்க. ஃபஸ்ட்டு அரியலூர்னு இருக்கா, ஸோ இந்த மாதிரி அடுத்து சென்னைன்னு இருக்குது, கோயம்புத்தூர்னு இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வந்து எந்த டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ணீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்கோட ரிஜெக்ஷன் லிஸ்ட் அப்படின்றது. ஸோ இதில் வந்து முப்பத்தி ரெண்டு டிஸ்ட்ரிக், மொத்தமாக வந்து முப்பத்தி எட்டு டிஸ்ட்ரிக் அப்படின்றது தெரியும். இதற்கு முன்னாடி பிரியாமல் இருந்ததுனால ஒரு ரெண்டு மூணு டிஸ்ட்ரிக் ஒரே கோர்ட்டு, ஒரே ரெக்யூர்மெண்ட் போர்டு அப்படின்றது இருக்குது. ஸோ அதனால் முப்பத்தி ரெண்டு அப்படின்றத அவங்க கொடுத்துருப்பாங்க. இந்த முப்பத்தி ரெண்டு டிஸ்ட்ரிக்லையும் இருக்கிற ரிஜெக்ஷன் லிஸ்ட்டு யாரெல்லாம் ரிஜெக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்றத வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இப்போ விருதுநகர் அப்படின்னு இருக்குல்ல, இதில் இந்த பிடிஎஃப் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். ஸோ டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் இந்த மாதிரி தான் ரிஜெக்ஷன் லிஸ்ட்டு அப்படின்ற கேண்டிடேட்ஸோட லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஃபீஸ் not paid, அதாவது அவங்க கொடுத்துருக்கிற முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, இது வந்து விருதுநகர் டிஸ்ட்ரிக், ஓகேவா. உங்கள் டிஸ்ட்ரிக் எடுத்து பார்க்கணும். நீங்கள் வேறு ஏதாவது டிஸ்ட்ரிக்டில் எடுத்து பார்த்துட்டு ஐயோ நம்ம பேர் வரலைன்னு பயப்பட வேணாம், வந்திருக்குன்னு பயப்பட வேணாம். அதனால் கரெக்டான பேர், கரெக்டான சாரி கரெக்டான ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிக்கு, அதுக்கப்புறம் தான் உங்களோட நேமு, அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் நம்பரும் ஒரே மாதிரி இருக்கான்னு பார்த்துக்கணும். ஃபீஸ் not பெய்டுன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு அப்படின்றது கொடுத்துருக்காங்க. என்ன காரணம் அப்படின்றதையும் அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபீஸ் பே பண்ணாதனால ரிஜெக்ட் ஆகிருக்கு அப்படின்றது, ஆஃப்டர் டியூ டேட்டுக்கு அப்புறமும் பே பண்ணதுனால ரிஜெக்ட் ஆகிருக்கும் அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. Destitute widow reservation candidates rejected for the their name, அதாவது ஆஃப்டர் the அதாவது டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து விடோ சர்டிஃபிகேட் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. அதாவது இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நம்ம டிஸ்ட்ரிபியூட் விடோ சர்டிஃபிகேட் வாங்கி அதை அப்லோடு பண்ணியிருந்தோம் அப்படின்னா அந்த ரீசன்னாலையும் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய காரணங்களால் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. என்னென்ன காரணத்தினால அப்படின்றதையும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எப் பார்த்துட்டு யாரெல்லாம் ரிஜெக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்ற தகவலையும் கீழே கமெண்டில் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நம்ம test batch and study materials அப்படின்றத ப்ரொவைட் பண்ணுறோம்.
ரிஜெக்ஷன் லிஸ்ட் வந்துருச்சுனாலே கண்டிப்பாக இந்த மந்த் எண்டுக்குள்ளே உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை. ஸோ மேக்ஸிமம் இந்த மந்த் எண்டுக்குள்ளே உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும். அப்படி இல்லைனாலும் அடுத்த மாதத்தோட முதல் வாரத்தில் எக்ஸாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மினிமம் பார்த்தீங்கன்னா முப்பது நாள் தான் டைம் இருக்குது. ஸோ இந்த முப்பது நாள்லேயே படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் பாஸ் பண்ண முடியும். So material and test batch ரெண்டுமே போட்டுக்கிட்டு இருக்கோம். தேவை இருக்கிற நபர்கள் தாராளமாக வந்து கீழே தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு அமௌண்ட் பே பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். வேறு எதுவும் சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.